Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் 42. பாபா மகா சமாதி அடைதல். முன்பாகவே உணர்த்திய குறிப்பு. ராமச்சந்திர தாதா பாட்டீல், தாத்யா கோதே பாட்டீல் இவர்கள் மரணம் தவிர்த்தல், லக்ஷ்மிபாய் சிந்தேவுக்கு தர்மம் செய்தல், கடைசி நேரம். இந்த அத்தியாயம் பாபா மகா சமாதி அடைதல் விளக்குகிறது. முன்னுரை. இவ்வுலக வாழ்க்கையின் பயத்தை குருவின் கிருபை என்ற ஒளி நீக்குவதை முந்தைய அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்ட கதைகள் காண்பிக்கின்றன. முக்திக்கு வழிவகுக்கின்றன. நமது துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்றன. சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதும் நினைத்து கொண்டிருப்போமானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன. மரணம் தனது கொடுமையை தளர்த்தி விடுகிறது. இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன. எனவே தங்கள் நலத்தை விரும்புவோர்கள் தங்கள் மனங்களை தூய்மைப்படுத்தி ஸ்மர்த்த சாயின் இக்கதைகளை கேட்க வேண்டும். ஆரம்பத்தில் ஹேமபன் டாக்டர் பண்டித்தின் வழிபாட்டையும் அவர் பாபாவின் நெற்றியில் 3 பட்டைகள் இட்டதையும் பற்றி கூறுகிறார். ஆனால் இது அத்தியாயம் 11 முன்பாக கூறப்பட்டு விட்டதால் இது இவ்விடம் நீக்கப்பட்டு விட்டது. முன்பாகவே உணர்த்திய குறிப்பு. வாசகர்கள் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றிய கதைகளை கேட்டார்கள். அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றி கவனத்துடன் கேட்கட்டும். பாபாவுக்கு 1918 செப்டம்பர் 28ஆம் தேதி லேசான ஜுரம் கண்டது. ஜுரம் 2-3 நாட்கள் இருந்தது. பின்னர் பாபா உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டார். அதனால் நாளுக்கு நாள் பலவீனமானார். 17வது நாளன்று, அதாவது 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி மாலை சுமார் 2:30 மணிக்கு பாபா தமது பூத உடலை நீத்தார். தாதா சாஹிப் காபர்டோக்கு புரொஃபசர் நாகேயின் 1918 நவம்பர் 5ஆம் தேதி இடப்பட்ட கடிதம் ஸ்ரீ சாய் லீலா பத்திரிகையின் முதலாவது ஆண்டு பக்கம் 78 பார்க்கலாம். இதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது 1916 பாபா தாம் இயற்கை எய்துவதை பற்றிய குறிப்பு ஒன்றை கொடுத்தார். ஆனால் அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை. அது பின்வருமாறு: விஜயதசமி அன்று தசரா மாலையில் மக்கள் சினங்களிலிருந்து, சிலங்கன் என்பது கிராம எல்லைகளை தாண்டுதல், திரும்பி வரும்போது பாபா திடீரென்று கடுமையான கோபாவேசம் அடைந்து தமது தலையை அணையையும் கஃப்னி லங்கோடு முதலியவைகள் எல்லாம் கழற்றி அவைகளை கிழித்து அவருக்கு முன்னால் உள்ள துணியில் எறிந்தார். இந்த சமர்ப்பணத்தை உண்டு துணியில் உள்ள தீ மிக்க ஒளியுடன் எரிந்து பிரகாசிக்க தொடங்கியது. பாபா முற்றிலும் நிர்வாணமான நிலையில் அங்கு நின்றார். நெருப்பை போன்ற சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி, ஓ பேர் வழிகளே, இப்போது என்னை எல்லோரும் நன்றாக பார்த்து நான் ஒரு இந்துவா அல்லது முஸ்லீமா என்பதை தீர்மானிங்கள் என்று உரக்க கூவினார். எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்க தைரியம் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு பின் பாபாவின் தொழுநோய் அடிவரான பாகோஜி சிந்தே தைரியத்துடன் அவர் அருகில் சென்று லங்கோடை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார். பாபா, என்ன இதெல்லாம், இன்றைக்கு சிலங்கன் தசரா விடுமுறை என்றார். பாபா தமது சட்காவை தரையில் அடித்து, இது என்னுடைய சிலங்கன் என்றார். பாபா இரவு 11 மணி வரை சாந்தமடையவில்லை. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவரும் ஐயமடைந்தனர். ஒரு மணி நேரத்துக்கு பின் பாபா தமது சாதாரண நிலையை திரும்பவும் எய்தினார். வழக்கம் போல் அவர் உடையணிந்து கொண்டு முன்னமே விளக்கப்பட்ட விதமான சாவடி ஊர்வலத்தில் பங்கு கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவே தமது வாழ்வின் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்று கருத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. மற்றும் ஒரு குறிப்பாலும் பாபா இதனை உணர்த்தினார். அது வருமாறு: ராமச்சந்திர தாத்தியா பாட்டீல்களின் மரணத்தை தவிர்த்தல். இதற்கு சில நாட்களுக்கு பின்னர் ராமச்சந்திர பாட்டீலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது. அவர் பெரிதும் துன்பம் அடைந்தார். அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் கையாண்டு குணமேதும் காணாமல் தனது வாழ்விலேயே வெறுப்படைந்து கடைசி வினாடிக்காக காத்து கொண்டிருந்தார். பின்னர் ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவரது தலையணை கரையில் நின்றார். பாட்டீல் அவரது பாதங்களை பிடித்துக்கொண்டு, வாழ்க்கையில் எல்லாவித நம்பிக்கைகளையும் நான் இழந்துவிட்டேன். நான் எப்போது சாவேன் என்று எனக்கு உறுதியாக கூறுங்கள் என்றார். கருணையுள்ள பாபா, கவலைப்படாதே, உன்னை ஹண்டி மரண ஓலை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டு விட்டது. நீ விரைவில் குணமாவாய். ஆனால் தாத்தியா பாட்டீலை குறித்து நான் கவலைப்படுகிறேன். அவன் சக 1840 வருடம் 1918 விஜயதசமி அன்று மரணமடைவான். யாருக்கும் இதை வெளியிட்டு விடாதே, அவனுக்கும் இதை சொல்லாதே. ஏனென்றால் அவன் பயங்கரமான அளவுக்கு பீதி அடைவான் என்றான். ராமச்சந்திர தாதா சுகமடைந்தார். ஆனால் தாத்தியாவின் வாழ்வை பற்றி அவர் நடுக்கமுற்றார். ஏனெனில் பாபாவின் மொழிகள் மாற்ற இயலாதவை என்பதாலும் 2 ஆண்டுகளில் தாத்தியா மரணம் அடைவார் என்பதை குறித்துமே. பாலா சிம்பி ஒரு தையல்காரர் என்பதை தவிர வேறொருவரிடம் இக்குறிப்பை கூறாமல் ரகசியமாக வைத்திருந்தார். ராமச்சந்திர தாதா, பாலா சிம்பி என்ற இவ்விரண்டு பேர் மட்டும் தாத்தியாவின் உயிரை பற்றி பயந்து கொண்டும் என்ன ஆகுமோ என்றிருந்தனர். ராமச்சந்திர தாதா படுக்கையை விட்டு நீங்கி நடமாடத் தொடங்கினார். காலம் வேகமாக சென்றது. 1840வது வருடம் பாத்ரப மாதமும் 1918ஆம் வருடம் வந்து முடிந்து ஆஸ்வின் வரத் தொடங்கியது. பாபாவின் கூற்றுப்படியே தாத்தியா காய்ச்சலினால் படுத்த படுக்கையானார். எனவே அவரால் பாபாவின் தரிசனத்துக்கு வர முடியவில்லை. பாபாவுக்கு காய்ச்சல் வந்தது. பாபாவிடம் தாத்தியாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. பாபாவுக்கு அவரது பாதுகாவலான ஹரியின் பேரில் முழு நம்பிக்கை இருந்தது. தாத்தியாவின் காய்ச்சல் மோசமடைந்து கொண்டே வந்தது. அவரால் அசைய முடியவில்லை. எப்போதும் அவர் பாபாவை ஞாபகப்படுத்தி கொண்டார். பாபாவின் கஷ்டமான நிலைமையும் அதே அளவு வளர்ந்தது. முன்னால் பாபாவால் உரைக்கப்பட்ட விஜயதசமி நாளும் வந்து கொண்டிருந்தது. ராமச்சந்திர தாதாவும் பாலா சிம்புவும் தாத்தாவையை பற்றி பயங்கரமான அளவு பீதி அடைந்தன. பாபா முன்னுரைப்படி தாத்தியாவின் முடிவு வந்துவிட்டது என்று அவர்கள் எண்ணி அவர்கள் உடல் நடுங்கி வியர்த்தது. விஜயதசமியும் மலர்ந்தது. தாத்தியாவின் நாடி மிக மெதுவாக அடித்துக் கொள்ள தொடங்கியது. விரைவில் அவர் மரணமடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டார். ஆனால் ஒரு வினோதமான நிகழ்ச்சி நடைபெற்றது. தாத்தியா பிழைத்துக் கொண்டார். அவரது மரணம் தவிர்க்கப்பட்டது. அவருக்கு பதிலாக பாபா மரணமடைந்தார். ஒரு பரிவர்த்தனை ஏற்பட்டதாக தோன்றியது. பாபா தாத்தியாவுக்கு தமது உயிரை கொடுத்தார் என்று மக்கள் கூறினர். அவர் எங்கனம் செய்தாரா? அது அவரது வழிகள் அறிவுக்கு அப்பாற்பட்டவைகளா? அவருக்கு மட்டுமே தெரியும். என்றாலும் இந்நிகழ்ச்சியில் பாபா தமது மரணத்தை பற்றி தமது பெயருக்கு பதில் தாத்தியாவின் பெயரை போட்டு குறிப்பு தந்தார் என்றே தோன்றுகிறது. அடுத்த நாள் காலை அக்டோபர் 16 பண்டரிபுரத்தில் தாஸ்கனுவின் கனவில் பாபா தோன்றி மசூதி இடிந்து விழும் வட்டது, இடிந்து விழுந்து விட்டது. சீரடியில் எல்லா எண்ணெய்க்காரர்களும் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தினார். எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கி விட்டேன். நான் இதை உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன். தயவு செய்து அங்கே உடனே சென்று பக்கல் புஷ்பங்களால் என்னை போர்த்து என்றார். தாஸ்கனு இவ்விஷயத்தை சீரடியில் வந்த கடிதங்கள் மூலமாகவும் அறிந்தார். எனவே அவர் ஷீரடிக்கு தமது சீடர்களுடன் வந்து பஜனையும் கீர்த்தனையும் செய்ய தொடங்கினார். இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார். ஹரி நாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமாலை தொடுத்து பாபாவின் சமாதி முன்னர் வைத்து பாபாவின் பெயரால் மக்களுக்கு அன்னதானமும் செய்து வைத்தார்.
அடுத்ததாக லக்ஷ்மிபாய்க்கு தானம். எல்லா இந்துக்களும் தசரா அல்லது விஜயதசமி மிக மிக புனிதமான நாளாக கருதப்படுகிறது. பாபா தமது எல்லைக்கோட்டை தாண்டுவதற்கு இந்நாளை தேர்ந்தெடுத்தது பொருத்தமே ஆகும். இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் துன்புற்றார் என்றாலும் எப்போதும் அவர் உள் உணர்வுடன் இருந்தார். கடைசி தருணத்துக்கு சிறிது முன்னரே எவருடைய உதவியுமின்றி அவர் நிமிர்ந்து அமர்ந்து நன்றாக காட்சியளித்தார். பாபாவுக்கு அபாயம் நீங்கிவிட்டதென்றும் அவர் தேறி வருகிறார் என்றும் மக்கள் நினைத்தார். தாம் விரைவில் காலமாக போவதை அவர் அறிந்திருந்தார். எனவே லட்சுமிபாய்வுக்கு சிந்தேவுக்கு தாம் ஏதும் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். எல்லா ஜந்துக்களும் பாபா வியாபித்திருத்தல். இந்த லக்ஷ்மிபாய் சிந்தே ஒரு நல்ல வசதியுள்ள பெண்மணி. இரவும் பகலும் அவள் மசூதியில் வேலை செய்தாள். பகத் மஹால் சபதி தாத்யா லக்ஷ்மிபாய் இவர்களை தவிர வேறு ஒருவரும் இரவில் மசூதிக்குள் அனுமதிக்கப்படவில்லை. ஒரு நாள் மாலை பாபா தாத்யாவுடன் மசூதியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது லக்ஷ்மிபாய் வந்து பாபாவை வணங்கினாள். பாபா அவளிடம், ஓ லக்ஷ்மி, நான் மிகவும் பசியாயிருக்கிறேன் என்றார். அதற்கு அவள், பாபா சிறிது நேரம் பொறுங்கள், நான் ரொட்டியுடன் வருகிறேன் என்று கூறிக்கொண்டே சென்றாள். ரொட்டி காய்கறிகளுடன் அவள் திரும்பினாள். அவற்றை பாபாவின் முன் வைத்தாள். அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார். அதற்கு லக்ஷ்மி பாபா, இது என்ன, உங்களுக்காக நான் அவசரமாக ஓடி எனது சொந்த கைகளால் ரொட்டி தயாரித்து நீங்கள் அதில் சிறிதேனும் எடுத்துக்கொள்ளலாம், நாயிடம் தூக்கி எறிகிறீர்களே, வீணாக எனக்கு தொல்லை கொடுத்தீர்கள் என்றார். அதற்கு பாபா, ஒன்றுமில்லாததற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? நாயின் பசியை தணிப்பது என் பசியை தணிப்பது போன்றதையாகும். நாய்க்கு ஒரு ஆத்மா இருக்கிறது. ஜந்துக்கள் வெவ்வேறாயிருப்பினும் சில பேசியிலும் சில ஊமையாயிருப்பினும் அவைகள் யாவற்றுடையும் பசியும் ஒன்றேயாம். பசியாயிருப்போருக்கு உணவு அளிப்பவன் உண்மையிலே எனக்கு உணவை பரிமாறுகிறான் என்று நிச்சயமாக அறிந்து கொள்வாயாக. இதை ஒரு ஆதார நீதியாக கருது என்று பதிலளித்தார். அது ஒரு சாதாரண சிறிய நிகழ்ச்சி தான். ஆனால் ஒரு மிக பெரும் ஆன்மீக உண்மையை பாபா அதன் மூலம் முன்னிலைக்கு கொணர்ந்து நிலைநாட்டினார். தினசரி வாழ்வில் அதை நடைமுறைக்கு கொண்டு வருதலை எவருடைய உணர்ச்சியும் துன்புறாத முறையில் எடுத்து காட்டினார். இத்தருணத்தில் லக்ஷ்மிபாய் அவருக்கு தினந்தோறும் பாலையும் ரொட்டியையும் அன்புடனும் பக்தியுடனும் அளித்து வந்தாள். பாபா அதை ஏற்றுக்கொண்டு பசி தணியும் வரை உண்டார். அதில் ஒரு பகுதியை அவர் ராதாகிருஷ்ணமாய்க்கு லக்ஷ்மிபாயிடம் கொடுத்து அனுப்புவார். அவளும் பாபாவின் மீதியான பிரசாதத்தை உவப்புடனும் மகிழ்ச்சியுடனும் உண்டாள். இந்த ரொட்டி கதையை ஒரு சம்மந்தமில்லாத விஷயமாக கருதக்கூடாது. இது எங்கனும் சாய்பாபா எல்லா ஜீவராசிகளிலும் வியாபித்து ஊடுருவிக்கிறார் என்றும் அவைகளை கடந்தும் இருக்கிறார் என்பது காட்டுகிறது. அவர் சர்வ வியாபி, பிறப்பற்றவர், இறப்பற்றவர், அறிவற்றவர். பாபா லக்ஷ்மியின் சேவையை நினைவு கூர்ந்தார். அவரை எங்கனம் அவர் மறக்க முடியும்? உடம்பை விட்டு நீங்குவதற்கு முன் தமது கையை பைகளில் போட்டு ஒரு முறை 5 ரூபாய், மீண்டும் 4 ரூபாய், மொத்தத்தில் 9 ரூபாய் கொடுத்தார். 9 என்ற எண் 21ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட 9 வகை பக்தியை பற்றி குறிப்பிடுகிறது. அல்லது சிலங்கன் நேரத்தில் அளிக்கப்பட்ட தட்சிணையாக இருக்கலாம். லக்ஷ்மிபாய் ஒரு வசதியான பெண்மணி. எனவே பாபா அவளுக்கு குறிப்பால் உணர்த்தி நல்ல அடியார்களுக்கு வேண்டிய 9 வித குணங்களை சொல்லியிருக்கலாம். பாகவத்தில் 11வது காண்டத்தில் 10வது அத்தியாயத்தில் 6வது பாடலில் முதலாவது இரண்டாவது செயலில் முறையே முதல் 5 குணங்களும் பின் 4 குணங்களும் கூறப்பட்டுள்ளன. பாபாவும் அத்தகைய ஒழுங்கை பின்பற்றி முதலில் 5 ரூபாயும் பின்னர் 4 ரூபாயும் மொத்தத்தில் 9 ரூபாய் அளித்தார். 9 மாத்திரமல்ல, ஆனால் பல முறை லட்சுமிபாயின் கைகளில் 9 ரூபாய் சென்றிருக்கிறது. ஆனால் பாபாவின் 9 எப்போதும் அவள் நினைவில் கொண்டு இருப்பாள். கவனமானவரும் எப்போதும் ஜாக்கிரதையான பாபா தமது கடைசி தருணத்தில் மற்ற முன்னேற்பாடுகளையும் செய்தார். தமது அடியவர்களுக்கு அன்பாலும் பாசத்தாலும் சிக்கிக் கொள்ளாதபடி அல்லது பிணிக்கப்படாதபடி அவர்கள் எல்லோரையும் அவர் நீங்க சொல்லி ஆணையிட்டார். காகா சாஹிப் தீட்சித்தும் பாபு சாப் புட்டியும் பாபாவிடம் கவலையுடன் காத்திருந்தனர். ஆனால் பாபா அவர்களை வாடாவுக்கு போய் உணவுக்கு பின் வரும்படி கூறினார். பாபாவின் சன்னிதானத்தை விட்டு அவர்கள் நீங்க முடியவில்லை. எனினும் பாபாவுக்கு கீழ்ப்படியாமலும் இருக்க முடியவில்லை. எனவே அவர்கள் சுமை நிறைந்த மனதுடன் வாதாவுக்கு சென்றனர். பாபாவின் நிலை மிகவும் மோசமாகியுள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள். அதனால் அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை. அவர்கள் உணவுக்காக அமர்ந்தனர். ஆனால் அவர்கள் மனம் எங்கேயோ இருந்தது. அது பாபாவிடம் இருந்தது. அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் முன்பாக பாபா பூத உடலை நீத்து விட்டார் என்ற செய்தி வந்தது. தங்கள் உணவை விட்டுவிட்டு மசூதிக்கு ஓடினார்கள். பாயாஜி கோதையின் மடியில் இறுதியாக படுத்திருந்ததை கண்டார்கள். அவர் தரையில் விழவில்லை. தமது படுக்கையிலும் அவர் படுத்திருக்கவில்லை. ஆனால் அமைதியாக தமது இருக்கையில் அமர்ந்து கொண்டே தமது சொந்த கைகளாலே தர்மம் செய்து கொண்டே தமது பூத உடலை உதறி எறிந்தார். ஞானிகள் ஒரு குறிப்பான காரணத்துடன் இந்த உலகிற்கு வருகை தருகிறார்கள். அது நிறைவேறிய பின் அவர்கள் வந்த மாதிரியாகவே அமைதியாகவும் எளிதாகவும் இயற்கை எய்துகிறார்கள். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நல்வட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.